இந்த ட்ரெஸ் போட்டு டான்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு பாட்டு தாங்க, கண்ணாளனே சாங் மட்டும்தான். அந்த பாட்டு யாருக்கு தான் பிடிக்காது? அது எப்படி ஒரு பாட்டு, சூப்பரான ஒரு பாட்டு. இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு யாராவது இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணி வந்தாங்க அப்படின்னாலே வந்து அது அந்த பாட்டு தான் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட லட்சுமி பிரியா வந்து சூப்பர் சிங்கரில் டான்ஸ் பண்ணுறாங்க. நிறைய அம்மன் கெட்டப் போட்டிருக்காங்க, நிறைய டான்ஸ் பண்ணியிருக்காங்க. இது சூப்பருங்க, செம்மையாக சோலோவாக வந்து சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணுறாங்க போல இருக்குது. குட்டியாக ஒரு செம்ம ஒரு அதாவது அழகாக ஒரு ரீல்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருந்தது. லட்சுமி பிரியாவோட டான்ஸு இந்த வாரம் இருக்குது அப்படிங்கிறதுல பயங்கர ஹாப்பி. நிறைய எல்லாருமே சின்ன திரை ஆர்டிஸ்ட்டில் சின்ன திரையில் இருக்கவங்க எல்லாருமே வந்து சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. நம்மளோட மகாநதி இது, அதாவது நம்மளோட ஐயனார் துணை நம்மளோட நிலாவும் டான்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட அண்ணனா பண்ணுறாரு இல்லையா, அவரும் வந்து டான்ஸ் பண்ணுறாரு. சூப்பருங்க, நிறைய நிறைய டான்ஸ் இருக்குது. அவ்வளோ அழகாக வந்து செம்மையாக வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. லட்சுமி பிரியா வந்து இந்த காஸ்டியூம்லேயே அவ்வளோ அழகாக இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக நான் பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஆமாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்து நான் என்ஜாய் பண்ணுறேன். சரிங்களா? சூப்பருங்க. நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அதாவது மகாநதி சம்மந்தமாக சரி, லட்சுமி பிரியா சம்மந்தமாக, சுவாமி சம்மந்தமாக நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். அதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சரிங்களா?